நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, இந்த வீட்டுக்காரர் வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தார். வீட்டுக்குள்ளே தண்ணி ஒழுகுது, இதுக்கு என்ன பண்ணணும் ஒன்றுமே புரியல எனக்கு. சிமெண்ட்டு தரையும் போட்டோம், அதுக்கப்புறம் கீழே வந்து ஓடு போட்டு தரையும் போட்டிருந்தோம். அந்த அப்படியும் இருந்து மேலே சிமெண்ட்டு தரை போட்டும் அந்த மாதிரி வந்து கிராக் வந்து அந்த கிராக் வழியாக தண்ணி ஊறி உள்ளே ஒழுகுது, மழை காலங்களில் ரொம்ப பொட்டு பொட்டாக ஒழுகுது உள்ளே அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்டு சொல்லியிருந்தாங்க. சரி, அந்த அடிப்படையில் நான் வந்து மேலே வந்து பார்த்தேன். பார்த்த பிறகு நிறைய கிராக்ஸ், அவர் சொன்ன மாதிரி கிராக்ஸ் நிறைய இருந்தது. இந்த கிராக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சொல்லுவாங்க, சிமெண்ட்டு தரையில் கூடை அடித்தாக்கா கிராக் விடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் சுத்த பொய். அது அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. கூடை அடித்தாலும் சரி கூடை அடிக்கலனாலும் சரி, சிமெண்ட்டு தரையில் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து கிராக் வந்து கண்டிப்பாக வரும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா,
சிமெண்ட்டு தரையை பொறுத்த வரைக்கும் ஈரத்தன்மை வந்து சிமெண்ட்டு தரையில் போன பிறகு அடுத்ததாக கிராக் கண்டிப்பாக விடும்.
இது வந்து லீக்கேஜ் ஆயில் யூஸ் பண்ணாக்கா அந்த வெடிப்பு வந்து கம்மியாக விடும். இதே வந்து லீக்கேஜ் ஆயில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணாமல் வெறும் சிமெண்ட்டு சிப்ஸு எம்சாண்டு இதை போட்டு நீங்கள் தரை வலிச்சிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து
கிராக்ஸ் அதிகமாக வரும்.
அடுத்ததாக இந்த செவுரு பார்த்தீங்கன்னாக்கா, உள்ளே இருக்கிற செவுரு சீலிங்கு இதெல்லாம் வந்து ஓதம் அடிச்சிருக்கு பாருங்கள். அதே போல் சீலிங்கில் வந்து டைரெக்டாக வந்து அந்த பெயிண்ட்டு பிரிச்சுன்னு வந்து இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து அந்த சீலிங்கில் வந்து லீக்கேஜ் பிரச்சனை இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படின்னாக்கா, இவர்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு நான் கொட்டேஷன் கொடுக்கும்போது, இது வந்து நீங்கள் மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு கணத்துக்கு தான் நீங்கள் தரை போட்டுருக்கீங்க. உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஓடு போட்டு கீழே வந்து அந்த சுண்ணாம்பு போட்டு கப்பி செங்கல் கப்பி போட்டு, அதை வந்து சுருக்கின்னு சொல்லுவோம் சில பேர், அந்த மாதிரி செங்கல் சுருக்கி கப்பி அந்த மாதிரி எப்படி எது வேணாலும் சொல்லலாம். அதை போட்டு அதுக்கு மேலே வந்து ஓடு ஓட்டியிருக்கிறாங்க. இதுதான் இதில் நடந்த விஷயம். அதனால் இது வந்து ரொம்ப முழுக்க முழுக்க வந்து மணல்லாம் போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் அந்த சுண்ணாம்புக்கல் போடும்போதும் சுண்ணாம்பு வந்து அதிகமாக போடாமல் அதை வந்து சுத்தமாக சுண்ணாம்பே இல்லாத மாதிரி போட்டுருக்குறாங்க. அதனால் வந்த விளைவு தான் இது. சுண்ணாம்பு நிறைய போட்டு நிறைய நல்லா பண்ணுறவங்களுக்கு இந்த பாதிப்பு வந்து கம்மியாக வரும், சரிங்களா? அப்புறம் இந்த சைடு வாலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏன் இந்த மாதிரி வந்திருக்குது, அந்த பூசு வேலையை பிச்சுக்கிட்டு ஏன் வந்திருக்குன்னா, இது வந்து மண் செவுரு. மண் செவுருன்றதுனால டைரெக்டாக வந்து என்ன பண்ணுது, தண்ணி வந்து ஊறி வெளியே வந்து அந்த ஈரம் கொடுக்குது. அந்த வெளியே இருக்கிற ஈரத்தை கொடுத்து அந்த ஈரம் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற செவுருக்குள்ளே வந்து அந்த ஓதம் வந்து இருக்குது. ஓதம் வந்து தெரிகிற மாதிரி இருக்குது. இதுதான் விஷயம். அதுக்கப்புறம் இந்த தரையெல்லாம் வந்து நம்ம உடச்சி எடுத்துட்டோம். ஃபஸ்ட்டு இந்த தரையை உடச்சி எடுக்கிறதுக்கு வந்து மொத்தமே அதை வந்து மொத்தம் வச்சு கீழே எதுன்னு வந்து வாரின்னு போய் கொட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 11,000 ரூபாய் நம்ம வந்து இதுக்கு ரேட்டு பேசியிருந்தோம். சரிங்களா? இது வந்து எத்தனை சதுரம் தரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 சதுரம். அதை வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மதிப்புள்ள ஒரு வீடு இது. அதுக்கு மதிப்புள்ள ஒரு தரை. சரிங்களா? இப்போ வந்து polymer repair oil, leakage oil use பண்ணி நம்ம வந்து சிமெண்ட்டு பாலை வந்து கரைச்சிக்கலாம். இது வந்து நாங்கள் சிமெண்ட்டு மூட்டை எவ்வளோ எடுத்தோம்னாக்கா
மொத்தம் ஒரு 22 மூட்டைக்கு செலவாச்சு. அதாவது இந்த 6 சதுரத்துக்கு மட்டும். இந்த தரை போடும்போது பிரியா சிமெண்ட்டினுடைய விலை வந்து 320 ரூபாய் ஒரு மூட்டையினுடைய விலை.
நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் தான் சொல்கிறாங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி 15 மூட்டை செலவாச்சு, 10 மூட்டையிலே போட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு சதுரத்துக்கு 3 மூட்டை கணக்கு பண்ணி போடணும். அதே சமயத்தில் நிறைய ஃபால்ட்டு இருக்கிற பில்டிங்களுக்கு நம்ம வந்து சிமெண்ட்டு பால் கரைச்சி ஊற்றுறதே வந்து ஒரு மூட்டை செலவாயிடும். அதுக்கு அந்த சிமெண்ட்டு பால் கரைச்சி ஊற்றுறதே ஒரு மூட்டை செலவாயிடும். அதுக்கப்புறம் அது இல்லாமல் நம்ம வந்து சிமெண்ட்டு, சிப்ஸு, எம்சாண்டு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த கணத்துக்கு தகுந்த மாதிரி கணம் வந்து அதிகமாக இருந்ததுன்னாக்கா ஒரு மூட்டை 2 மூட்டை எக்ஸ்ட்ரா பிடிக்கும். இதுதான் கணக்கு. நிறைய பேர் என்ன நினச்சின்னு இருக்கிறாங்க, 10 மூட்டையிலே முடிச்சிடலாம், 15 மூட்டையில் முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தப்பு கணக்கு போடுறாங்க. அது தப்பு ரொம்ப. அதே போல் நான் ஏன் அந்த பிரியா சிமெண்ட் எடுத்துருக்குறேன் அப்படின்னாக்கா,
நான் இதுக்கு முன்னாடி போட்ட தரைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காங்கிரீட் சிமெண்ட்டில் தான் போட்டிருப்பேன். இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு 2-3 பில்டிங்க்கு வந்து பிரியா சிமெண்ட் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து கிராக்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். இதுதான் விஷயம். அது வந்து ஏர் கிராக்கு.
அதுக்கப்புறம் அந்த சிமெண்ட் பால் கரைச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இது வந்து எப்படி கரைக்கணும் அப்படின்னா பாதி பக்கெட் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். அது 10 லிட்டராக இருந்தாலும் சரி, 20 லிட்டர் பக்கெட்டாக இருந்தாலும் சரி, பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு வந்து அந்த முக்கால் பக்கெட்டு வர்ற அளவுக்கு மாவு போட்டுகிட்டே இருக்கணும். மாவு போட்டுகிட்டே இருந்தீங்க அதுதான் அளவு. அது வந்து ஒரு 10 கிலோ சிமெண்ட்டு, 10 கிலோ சிமெண்ட்டு போட்டு நம்ம கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாலிமர் ரிப்பேர் ஆயில், இது வந்து ஏஷியனில் வருது. இது 5 லிட்ரு வாங்கணும். இது கூடவே இன்னொரு லிட்ரு வாங்கணும். 6 லிட்ரு மொத்தம். சரிங்களா? ஏன்னா அந்தளவுக்கு இந்த வீட்டில் வந்து ஃபால்ட்டு இருந்தது. நம்ம வந்து இந்த 1 லிட்டர் ஆயிலை எடுத்து இந்த சிமெண்ட்டு பாலில் ஊற்றி ஃபுல்லாக நம்ம வந்து கரைச்சிடணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சுத்தமாக பெருகி வச்சுருக்கிற அந்த தரையில் வந்து தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சிமெண்ட்டு பாலை வந்து நம்ம வந்து
எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த லீக்கேஜ் ஆயிலு ப்ளஸ்ஸு சிமெண்ட்டு பால் வந்து கலக்கி ஊற்றிடணும்.
இப்போது நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சிமெண்ட்டு பால் முதல் நாளே கரைச்சி ஊற்றிடுறோம் நாங்கள். முதல் நாள் டைம் இருந்ததுனால முதல் நாள் கரைச்சி ஊற்றுறோம். அப்படி சப்போஸ் டைம் இல்லை அப்படின்னாக்கா என்றைக்கு நாங்கள் வந்து மறுநாள் வந்து சிப்ஸ் காங்கிரீட் போடுறோம் அப்படின்னாக்கா அன்றைக்கே வந்து இந்த சிமெண்ட்டு பால் வந்து கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து புல் வச்சுட்டு அந்த புல்லுக்கு தகுந்த மாதிரி வாட்டத்துக்கு தகுந்த மாதிரி சிப்ஸ் காங்கிரீட் இழுத்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபினிஷிங் பண்ணுவோம். இதுதான் எங்களுடைய ப்ரொசீஜர்.
அதே போல் ஒவ்வொரு வாட்டியும் சிமெண்ட் பால் கரைக்கும் போது 1 லிட்டர் ஆயில் தான் கலக்கணுமா அப்படின்ற மாதிரி கேள்வி வரலாம். அதாவது வந்து இந்த இடத்துல இப்போ ஊற்றின்னு இருக்கிறார் பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து ஃபால்ட்டு வந்து அதிகம். அதனால் இந்த இடத்துல வந்து நம்ம வந்து 1 லிட்டர் ஆயில் வந்து கலக்கிறோம், மிக்ஸ் பண்ணுறோம். புரியுதுங்களா? அந்த 1 லிட்டர் ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணி அந்த பக்கெட்டு சிமெண்ட்டு பால் வந்து அந்த ஏரியாவுக்குள்ளே மட்டும் நாங்கள் வந்து ஊற்றுவோம். மற்ற இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் ஆயில் தான் யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? மொத்தத்துக்கு அதே போல் இந்த 6 சதுரத்துக்கும் ஆயில் வந்து எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 லிட்டர் அளவுக்கு நமக்கு வந்து இந்த ஆயில் வந்து தண்ணி பாலாக, அதை வந்து சிமெண்ட் பால் மாதிரி நல்லா ஃபுல்லாக கரைச்சி அதுக்கப்புறம் நல்லா ஃபுல்லாக ஊற்றி விட்ருவோம். அது வந்து நல்லா ஊறிட்டு நல்லா பில்டிங்கில் வந்து இருக்கிற அந்த சின்ன சின்ன கிராக்ஸு, கண்ணுக்கு தெரியாத அந்த ஏருங்க இதெல்லாம் வந்து அந்த சிமெண்ட்டு பாலில் வந்து அடைஞ்சிடும். இது அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மேலே எதுவும் மெரிக்காமல் மறுநாள் வந்து சிப்ஸு, மணல் எல்லாத்தையும், அதாவது வந்து சிப்ஸு, எம்சாண்டு இதெல்லாம் வந்து ஏற்றணும். இதுதான் வந்து விஷயம். அதே போல் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஊற்றி விட்டோம். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரினுடைய மொட்டை மாடி தான் இது. அதனால் சிமெண்ட்டு பால் ஊற்றின அன்றைக்கே வந்து நம்ம எல்லா பொருளும் ஏற்றணும் அப்படின்றது அவசியம் இல்லை. நமக்கு வந்து மறுநாள் கூட ஏற்றிக்கலாம். இப்போ மறுநாள் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா அந்த சிமெண்ட்டு பாலெல்லாம் நல்லா காஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். காஞ்சிட்டு நல்லா செட்டில் ஆகிடும், ஃபுல்லாக செட்டில் ஆகிடும், எந்த பிரச்சனையும் இருக்காது. இதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன அந்த ஏர் பபுள்ஸ்லலாம் அந்த சிமெண்ட்டு பால் வந்து இறங்கியிருக்கும் நைட்டு ஃபுல்லாக. மறுநாள் காலையில் இப்போ நம்ம இந்த சிமெண்ட்டு சிப்ஸு, எம்சாண்டு இதெல்லாம் ஏற்றுறோம். இது ஒரு ஒரு குப்பில் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஒரு தனித்தனியாக கொட்டி இருக்கும் பார்த்தீங்களா. இது வந்து எம்சாண்டு வந்து 25 பாண்டு, சிப்ஸு வந்து 25 பாண்டு. அப்படின்னா இது வந்து 2 மூட்டைக்கு ஒரு குப்புள். சரிங்களா? 2 மூட்டைக்கு ஒரு குப்புள் போட்டிருக்கிறோம். இது வந்து நம்ம வந்து பிரியா சிமெண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதை வந்து அந்த ஒரு ஒரு குப்புளுக்கும் 2 2 மூட்டை போட்டு மிக்ஸ் பண்ணி தரை வந்து நம்ம இழுக்கணும். இதுதான் விஷயம். அதே போல் அதுக்கு வந்து எவ்வளோ ஆயில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஃபஸ்ட்டு இந்த எம்சாண்டு ப்ளஸ்ஸு 2 மூட்டை இதை போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். அதை வந்து உதிரியாக மிக்ஸ் பண்ணிட்டு அதில் வந்து பாத்தி கட்டிட்டு தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து லீக்கேஜ் ஆயில் வந்து இப்போ ஒரு மூட்டைக்கு வந்து 100 ml oil. அப்போது 2 மூட்டை போடுறோம். அப்போது ஒரு ஒரு கும்பலுக்கும் வந்து 2 2 மூட்டை போடுறோம் அப்படின்னாக்கா அப்போது ஒரு மூட்டைக்கு வந்து 100 ml oil ஊற்றணும். இதுதான் கணக்கு. அப்போது 2 மூட்டைன்ற போது 200 ml oil ஊற்றணும். இது இல்லாமல் பேரலில் வந்து தண்ணி பிடிச்சிட்டு அந்த பேரலில் வந்து ஒரு 300 ml oil mix பண்ணிக்கணும். அது வந்து கட்டாயம்.
அந்த மாதிரி ஊற்றி இதெல்லாம் வந்து A to Z நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து அசால்ட்டாக செய்வாங்க. அந்த மாதிரி பண்ணுறது தப்பு. இதை வந்து ஒரு மூட்டைக்கு 100 ml oil வீதம், 2 மூட்டைக்கு 200 ml oil ஊற்றணும். இதுதான் விஷயம், சரிங்களா? அதே போல் நம்ம வந்து இதுக்கு வந்து புல்லெல்லாம் வச்சு இப்போ வந்து தரை வந்து ஃபினிஷிங் பண்ணுறோம். இது வந்து மறுநாள் தரை ஃபினிஷிங் பண்ணது. முதல் நாள் வந்து சிப்ஸு போட்டு தட்டி விட்டு போயிட்டோம். ரெண்டாவது நாள் நம்ம வந்து புல் வச்சு ஒரு 1 இன்ச் அளவுக்கு கனம், கலவை கனம் போட்டு நம்ம வந்து தரை இழுக்கிறோம். அது வந்து எப்படி இழுக்கிறோன்னா, அந்த கலவைக்கு ஒரு மூட்டைக்கு 100 ml oil வந்து மிக்சிங், அந்த லீக்கேஜ் ஆயில் போட்டு நம்ம வந்து தரை போட்டு முடிச்சிட்டோம். இப்போ இது வந்து எப்படி நாங்கள் வாட்டம் வச்சோம் அப்படின்றத நான் எல்லா வீடியோவிலும் சொல்லுவேன். அதே போல் இந்த வீடியோவிலும் நான் சொல்கிறேன். இந்த வாட்டம் வந்து எப்படி வச்சோன்னா, இது வந்து சுத்தூரம் இருக்கிற இடம், இந்த பில்டிங் வந்து எப்படின்னா சென்டராக இருக்கிற, இப்போ நம்ம தரை போட்டுருக்கோம் பாருங்க, இந்த பில்டிங் மட்டும்தான் பழைய பில்டிங்கு. மற்றபடி சென்டராக இது இந்த சென்ட்ரு தரையை சுற்றி 3 பக்கமும் இருக்கக்கூடிய இந்த ஸ்பேஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக அவங்க வந்து அட்டாச் பண்ணி அட்டாச் பண்ணி வீடு கட்டினாங்க. இதனால தான் மெயினாக இவங்களுக்கு வந்து தண்ணி ஓதம் அடிக்கிறதுக்கு, இந்த தண்ணி ஒழுகிறதுக்கு மெயின் காரணமே இதுதான், சரிங்களா? அதே மாதிரி அந்த ஜாயிண்ட்லலாம் வந்து நம்ம வந்து நல்லா பக்காவாக தான் பண்ணிட்டோம். இருந்தாலும் 3 பக்கமும் இந்த தரைக்கு வந்து வாட்டம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், 1.5 இன்ச்சு இருக்கும். எந்த இடத்துலேருந்து எப்படி பார்த்தாலும் 1.5 இன்ச்சு தான் வாட்டம் இருக்கும். அந்த 1.5 இன்ச்சு எதுக்காகன்னா 3 பக்கமும் வாட்டம் இருக்கிறதுனால எப்படி வேணாலும் பிரிஞ்சு போகும் அந்த தண்ணி. அதே போல் இந்த தண்ணி விட்ட பிறகு 10 நிமிஷத்தில் தண்ணி வந்து ட்ரை ஆகிடும். இந்த தரையில் 10 நிமிஷத்தில் ஃபுல்லாக ட்ரை ஆகிடும் தண்ணி. எல்லா இடத்துலையும் அந்த 3 பக்கமும் பிச்சுக்கின்னு ஓடிடும் தண்ணி. இதுதான் விஷயம். அதே போல் இந்த இடம் பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஒரு ஃபால்ட்டு ஒன்று இருந்தது. இது வந்து எங்கள் மேஸ்திரி வந்து கண்டுக்காத விட்டுக்கிறாரு. அதை வந்து அந்த இடத்துல வந்து கிராக்குங்க வந்து ஒன்று இருந்தது இருக்குது. அது வந்து மழை நேரத்தில் இந்த தண்ணி விட்டு ஒரு 10 நாள் கழித்து நம்ம வந்து இங்கே வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அது என்ன சூழ்நிலைன்னா, இந்த தரெல்லாம் போட்டு முடிச்சிட்டோம். முடிச்சிட்ட பிறகு
அதிகமான மழை வந்திருக்குது.
அந்த டைமில் வந்து வீட்டுக்குள்ளே தண்ணி ஒழுகி இருக்குது. அப்போது வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி சொன்னார், என்னங்க இப்போ தாங்க தரை போட்டீங்க, இதுங்களையும் இந்த மாதிரி ஃபால்ட் ஆகிடுச்சு, கொஞ்சம் அதை வந்து என்னன்னு பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் போயிட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த இடத்துல நாங்கள் வந்து அந்த ஒரு கிராக் மட்டும் அந்த நான் ஒரு மேஸ்திரி உடைக்கி விட்டு போயிருந்தேன். அவர் வந்து அதை சரியாக கவனிக்காதனால அந்த கிராக்கில் வந்து தண்ணி ஒழுகி இருக்குதுன்றது அப்போ தான் தெரியும். சரி, அதுக்கு அதை வந்து நம்ம ஃபால்ட் அட்டன் பண்ணணும். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு காசெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம கோட்டை விட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் நல்லா இருக்காது. சரி, அந்த ஃபால்ட்டை வந்து நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது வந்து நாங்கள் ஒரு செஞ்ச ஒரு தப்பு, அதை வந்து நாங்கள் கவனிக்காத விட்டதுனால செஞ்ச தப்பு, அதை வந்து நாங்களே அதை வந்து சரி பண்ணணும்.
ஆஃப் பண்ணுமா.
அதுக்கான விஷயந்தான் இப்போ நான் சொல்ல வர்றது. அதே போல் அந்த கைப்பிடி செவுரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 கோட்டு பெயிண்ட் அடித்து கொடுக்குற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இதுக்கு வந்து ஒரு 10 லிட்ரு பெயிண்ட் வந்து வாங்கி கொடுத்தாங்க. அந்த பெயிண்ட்டு வந்து நம்ம வந்து சிறப்பாக அடித்து முடிச்சிட்டோம். அதை அப்புறம் காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த ஜாயிண்ட் வந்து அந்த ஒழுகுதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இதுதான் அது. அதாவது வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண அந்த பக்கத்து போர்ட்டிகோவும் இந்த பில்டிங்கும் இருக்கக்கூடிய அந்த ஜாயிண்ட்டில் வந்து தண்ணி ஒழுகுது அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்டு. இது வந்து அந்த மழை காலத்தில் கரெக்டாக காட்டி கொடுத்துருச்சு. ஏன்னா இந்த இடத்துல வந்து நாங்கள் உடைக்காத விட்டோம். இது வந்து நல்ல காங்கிரீட்டெல்லாம் நல்லா தான் போட்டிருக்காங்க, நல்ல தரமான முறையில் தான் போட்டிருக்காங்க. இருந்தாலும் அந்த ஜாயிண்ட் வந்து தண்ணி ஒழுகுது, சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம எப்படி ஃபால்ட்டு பண்ணுறோன்னா, ஃபால்ட் அட்டன் பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு மொத்தத்தையும் உடச்சி எடுத்துடுறோம். எடுத்துட்டு நல்லா சுத்தமாக ப்ரெஷ்லெல்லாம் போட்டு அந்த டஸ்ட்டெல்லாம் எடுத்துடுறோம். அதுக்கப்புறம் சிமெண்ட்டு பால் அதில் கரைச்சி ஊற்றிட்டேன். மாமூலாக எப்படி ஊற்றணுமோ ஃபஸ்ட்டு சிமெண்ட்டு பால் கரைச்சி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் சிப்ஸு காங்கிரீட்டு அதில் வந்து லீக்கேஜ் ஆயிலு வந்து மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து ஃபுல்லாக அந்த குளிரில் போட்டு பேக் பண்ணுறோம் பாருங்கள். இது வந்து நல்லா ஒரு எலக்கான்னு சொல்லுவாங்க. அந்த நல்லா இப்போ அந்த இது பார்த்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதே மாதிரி நல்லா தளர்ற போடணும். போட்டிங்கன்னா அடிக்கிற வெயிலில் நல்லா அழகாக காஞ்சிடும். அது அப்படியே ட்ரை ஆகினே இருக்கும். அதை வந்து இதில் லீக்கேஜ் ஆயில் போட்டுருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக செட் ஆகிடும். இதுதான் இது வந்து லாஸ்ட் ஃபைனல் ஃபினிஷிங்கு. இதில் வந்து மேலே வந்து லாஸ்ட்டாக ப்ரஷ் பண்ணிடணும். இதுதான் விஷயம். இதுதான் அந்த ஃபினிஷிங்கு. இதுக்கப்புறம் இந்த பில்டிங்கில் ஃபால்ட்டு ஓவர். அதை வந்து ஃபால்ட்டு எதுவுமே இதுக்கப்புறம் அந்த லீக்கேஜ் சம்மந்தமாக வராது. இதுதான் விஷயம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கைப்பிடி செவுரில் வந்து ஏஷின்னு டேம் ப்ரூஃப் பெயிண்ட் வந்து ஒரு 2 கோட்டு கலரை மிக்ஸ் பண்ணி அடித்து கொடுத்தோம். அது வந்து இப்போ இதை அடிச்சிருக்கிறாங்க பாருங்கள். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு கோட்டு. ரெண்டாவது கோட்டு நான் அடித்தேன். அதை வந்து மறுநாள் வந்து நான் அடித்தேன். இது வந்து பாதி மட்டும்தான் அடிக்க முடிஞ்சிச்சு முதல் நாள். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் வந்து நான் ரெண்டாவது கோட்டும் ஃபைனல் பண்ணி கொடுத்தேன். இப்போ இதுக்கான மொத்த மெட்டீரியல் எவ்வளவு செலவாச்சு அப்படின்றது அடுத்த கேள்வி.
அதே போல் இது வந்து பாருங்கள், ரெண்டாவது ஃபைனல் கோட்டிங், சரிங்களா? இதில் வந்து இன்னும் ஒரு 4 லிட்ரு பெண்டிங் இருக்குது. இந்த 4 லிட்ரு பெயிண்ட் வாங்கி கொடுத்துருந்தாங்கனாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பாக அடிச்சிருக்கலாம். அவங்கக்கிட்ட வந்து பட்ஜெட் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே போல் நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாங்க, இப்போதைக்கு எங்ககிட்ட வந்து 10 லிட்டரு தான் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க வீட்டுக்கார தரப்பில்.
சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதுலேயே வந்து நல்லா சிறப்பான முறையில் அடித்து கொடுத்துட்டோம். இப்போ இந்த வேலையெல்லாம் நாங்கள் அதை வந்து உடச்சி வாரி கொட்டினதுலேருந்து சிமெண்ட்டு சிப்ஸ் தரை போட்டு இந்த பெயிண்டிங்கு, இந்த சீலிங்கில் இருக்கிற கிராக் ஜாயிண்ட்டு இதெல்லாம் அட்டன் பண்ணுறதுக்குள்ளேயும் மொத்தம் 4 நாள் ஆச்சு. சரிங்களா? 4 நாளில் இந்த வேலை வந்து முடிஞ்சுது. உடச்சி வாரி கொட்டினதுலேருந்து எல்லாம் சிப்ஸு காங்கிரீட்லாம் போட்டு முடிஞ்சுது. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த வீட்டில் வந்து இதுக்கப்புறம் மழை வந்து உள்ளே வந்து மழை தண்ணி வந்து உள்ளே வராது. இதுதான் வந்து என்னுடைய உத்தரவாதம். அதே போல் 2 சிட்டிங், அதாவது இந்த திண்ணைங்க அமைச்சு கொடுத்தேன்.
இப்போ இதுக்கு எவ்வளோ செலவாச்சுன்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எம் சாண்டு 6 டன்னு 7500 ரூபா. ரெண்டாவது சிப்ஸு 4 டன்னு 4500 ரூபா. மூணாவது சிமெண்ட்டு 22 மூட்டை 6500 ரூபா. நாலாவது 6 லிட்டர் லீக்கேஜ் ஆயில் 1500 ரூபா. அஞ்சாவது 10 litre damp proof paint and இதர பொருட்கள் 3500 ரூபா. ஆறாவது தரையை உடைத்து வெளியேற்ற லேபர் கூலி 11,000 ரூபா. ஏழாவது சிமெண்ட்டு சிப்ஸு தரை போட மற்றும் சுவர் பெயிண்ட்டு வேலை செய்ய சேர்த்து 13,000 ரூபா. ஆக மொத்தம் 47,500 ரூபாய் செலவானது. இந்த வீடு ராணிப்பேட்டை பெரியார் நகரில் இருக்குது. நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.